வணக்கம் KADAVUL Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். தை அமாவாசை. ஸோ தை அமாவாசையில் வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஸோ என்ன மாதிரி விஷயங்களும் போது முதல்ல வந்து எல்லாருமே கேட்குற கேள்வி, பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா? கொடுக்கலாங்க. மாதவிடாய் காலமாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான் வழியாக. மற்றபடி வந்து பெண்கள் வந்து தாராளமாக வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்போ ஒரே பொண்ணாக இருக்காங்கன்னா அவங்க தர்ப்பணம் கொடுக்காம இருக்க முடியுமா? கண்டிப்பாக வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லோருமே வந்து இறைவன் முன்னாடி வந்து ஒரு எல்லாருமே மனுஷங்க தானே, அதெல்லாம் வந்து தர்ப்பணம்லாம் கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஏன் தர்ப்பணம் கொடுக்கணும், அது ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணலன்னா என்ன ஆகும் அப்படின்னு. ஸோ ரொம்ப சிம்பிளுங்க. எல்லா ஜாதகத்துலேயும் மாந்திங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. மாந்திங்கிறது இறப்பை சுட்டி காட்டுகிற ஒரு விஷயம். ஸோ இந்த மாந்தி தோஷங்கிற ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசைக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எஃபெக்ட் பண்ணும் ஒரு சில விஷயங்களில். அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் உட்காந்து நீங்கள் ஜாதகம்லாம் பார்த்து தான் வந்து இந்த திதி கொடுக்கணுங்கிறதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஜென்ரலாகவே கொடுத்துட்டு வாங்க. ஜென்ரலாக வந்து ஒரு அமாவாசை அமாவாசை என்னங்க, ஒரு ஐயருக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா கொடுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த சாமான் என்ன ஒரு கொஞ்சம் ரெண்டு பழம் காய்கறி எல்லாம் சேர்த்து அந்த செட்டு வந்து ஒரு நூறுரூவா வருங்க. மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபா உள்ளக்குள்ளே இரநூறுவாக்குள்ளே செலவு பண்ண போகிறீங்க. ஸோ இது செலவு பண்ணுறதுனால யார் யாருக்கெல்லாம் பலன்னா, அங்கே க்ளீன் பண்ணுறவனுக்கு ஒரு ஐம்பது ரூபா இருபது ரூபா கிடைக்கும், அந்த சேல் பண்ணுற அம்மாவுக்கு ஒரு காசு கிடைக்குது, ஐயருக்கு காசு கிடைக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இது ஏன் பண்ணக்கூடாது? இது வந்து அவங்களுக்கு ஒரு வருமானம்ன்றதை விட்டுருங்க, ஒரு ஒரு உயிருக்கு நீங்கள் வந்து தானம் பண்ணுறீங்க. இன்னொரு விஷயமும் இருக்குது இதில். இதில் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை திதி வந்து எதுக்காக மெயினாக கொடுக்குறாங்கன்னா, அதில் வந்து ஒரு கர்ணம் ஒன்று இருக்குங்க. ஸோ சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணம் இருக்குது. ஸோ அந்த கர்ணம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். ஸோ அது வந்து நீங்கள் வந்து மூதாதைய திதி ஒரு ஏதோ நிறைய இறப்பு இருக்குங்க, நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வீட்டில் இருக்க பிராணிகள் செத்து போகலாம், தாத்தா பாட்டி என்ன பண்ணாங்கன்னே தெரியாது, அவங்க ஏதாச்சும் வந்து கோல்மால் பண்ணி எதை இடம் உடம் பண்ணி ஏதோ ஒரு இறப்புக்கு சம்மந்தமாயிட்டாங்கன்னா அது நம்ம தலை மேலே வந்து உட்காருதுன்னா கண்டிப்பாக உட்காருது. அது யாரை பாதிக்குதுன்னா, நம்மளுக்கு வந்து வீக்கராக ஒரு புள்ள பிறக்குது, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்மளை பாதிப்பு ஏற்படுத்தும் போது இந்த கர்மாவிலிருந்து நம்ம வந்து வெளியில் வரணும்னா அதுக்கு ஒரே வழி வந்து தர்ப்பணம் கொடுக்குறது. ஸோ நிறைய பேர் சொல்லலாம், இதுனா தர்ப்பணம் கொடுத்தான்னா அவங்களுக்கு இன்னும் போயிடுவாங்களா, அவங்களாம் இங்கேயோ இருக்க போகிறாங்கன்னா, அப்படி கிடையாதுங்க. நீங்கள் கொடுக்கும்போது அந்த சகுனி கர்ணம் எப்படியாச்சும் வந்துடும். எல்லா மாதமும் வந்து அமாவாசையில் வந்து சகுனி கர்ணம் வருமானா வராது. ஸோ அது வந்து பார்த்தா ஒரு எட்ஜில் மா மிஸ் ஆகும். ஆனால் பன்னிரெண்டு மாதங்களில் வந்து கண்டிப்பாக வந்து நாலுலேருந்து அஞ்சு மாதம் வந்து அந்த சகுனி கர்ணம் வந்து மீட் ஆகிடும். ஸோ மீட் ஆகும்போது நீங்கள் அதில் கண்டினியூவாக கொடுக்கும்போது இதை பார்த்துலாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கண்டினியூவாக கொடுத்துட்டு வரும்போது அது வந்து அந்த ஒரு நட்சத்திரமோ அந்த கர்ணமும் மீட் ஆகும்போது உங்கள் கர்மா விலகப்படும்ங்கிறது உண்மையான விஷயம். நான் என் லைஃப்பில் அமாவாசை தர்ப்பணம் வந்து அது கொடுக்கும்போது எனக்கு அதுக்கு கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னோடய வளர்ச்சி ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் அந்த ரிலீஃப்னஸ் நல்லா இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் அவ்வளோ எமோஷனாகவும் இருக்கும். ஸோ நம்ம வந்து நிம்மதியான வாழ்க்கைன்னு மூதாதையர்களுக்கு வந்து மூதாதையர்கள் நம்மளோட இருந்தவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம், யாரை வேணால் இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு ஆத்மாவுக்கு வந்து நம்ம நம்மளை அறியாமல் ஏதாச்சும் வந்து ஒரு குறைகளை கண்டிப்பாக பண்ணியிருப்போம். அதுக்கு வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்கும்போது கரெக்டாக அந்த கர்ணம் மேட்ச் ஆகும். அந்த சமயத்தில் வந்து அந்த நட்சத்திரமும் மேட்ச் ஆகிடும். அந்த மேட்ச் ஆகும்போது உங்கள் கர்மா விலகிடும். அதுக்காக வந்து நீங்கள் கண்டினியூவாக கொடுங்கன்னு தான் சொல்லுவேன் நான். இது வந்து உங்களுக்கு சந்ததிகளுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வராங்க இல்லையா, உங்களுக்கு தா உங்கள் பையன் பேரன் இவங்களுக்கெல்லாம் கூட வந்து அது வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், கண்டிப்பாக பண்ணணும். அது வந்து உங்களுக்கு கர்மாவை கண்டிப்பாக கிளியர் பண்ணும். ஸோ அதுக்கப்புறம் சில பேர் வந்து என்ன சொல்கிறீங்க, என்னென்ன பொருட்கள் கொடுக்கலான்னு. ஸோ ஜென்ரலாக வந்து ஒரு பிராமணருக்கு வந்து தானம் கொடுக்குறதெல்லாம் வந்து இது பிரத்யேகமாக சொல்லுது. நான் பிராமணர்னு சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயருக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்கன்னா கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அன்றைக்கி வந்து துணி எடுத்து கொடுங்க. ஒன்றும் இல்லைங்க, துணி எடுத்து கொடுத்தீங்கன்னா கேதுடைய தோஷங்கள் விலகும். சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா சந்திரனுடைய தோஷம் விலகும். இந்த துவரம் பருப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா குரு உடைய தோஷம் விலகும். பச்சை பயிறு ஏதோ ஒரு விஷயம் ஏதாச்சும் மாதத்துக்கு ஒன்று ஒன்று வாங்கி கொடுங்க, என்ன இருக்க போகுது? இன்னும் ஒரு வேஷ்டி துண்டுன்னா ஒரு இரநூறுவாய்க்கெலாம் கிடைக்குது, ஓகேங்களா? ஒரு வேஷ்டி துண்டு வந்து இல்லாதவர்களுக்கு கொடுங்க. அப்போது இதோடைய தாற்பயமே என்னென்னா, இல்லாதவருக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்களும் சந்தோஷப்படுறாங்க, நமக்கும் நம்ம கர்மாவிலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்குதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஒழிய உங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்கோ, இந்த வாட்டி வந்து வேஷ்டி கொடுத்தீங்கன்னா அடுத்த வாட்டி வந்து ஐயருக்கு வந்து ஒரு துவரம் பருப்பு ஒரு கிலோ வாங்கி கொடுங்க. அதுக்கு அடுத்த மாதம் வந்து பச்சை பயிர் வந்து இன்னொருத்தர் வாங்கி கொடுங்க. ஒருத்தர் வந்து கோதுமை மாவு வாங்கி கொடுங்க. கோதுமை மாவு வாங்கி கொடுத்தீங்கன்னா சூரிய கர்மா போயிடும். ஸோ இந்த மாதிரி இதுதான் இல்லை, உங்களுக்கு ஏதாச்சும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே வாங்க. அது வந்து கொடுக்குறவங்க தப்பு இல்லை. என்ன மிஞ்சி போனால் எல்லாமே வந்து மேட்டர் ஆஃப் ஒரு hundred rupees, hundred and fifty rupees, two hundred ருபீஸ்க்குள்ளே வரப்போகுது. அவ்வளோ தானே. ஒரு இரநூறுவா கூட நம்ம செலவு பண்ண முடியாதாண்ணா. ஸோ அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. இது நம்ம நம்ம குழந்தைங்களுக்காகவும் நம்ம பேர பிள்ளைங்களுக்காகவும் நம்ம செய்கிற விஷயமா நினச்சிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டே வாங்க. லைஃப் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து கேட்குறாங்க, வீட்டில் வந்து தர்ப்பணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சார் வீட்டில் தர்ப்பணம் பண்ணுறதை பற்றி ஒன்றும் இல்லை சார். வெளியில் மாமா வீட்டிலனா வீட்டு உள்ளே வச்சு கொடுக்க போகிறதில்ல, மொட்டை மாடியில் வச்சு தான் கொடுப்பாங்க, இல்லை வெளியில் வச்சு தான் தர்ப்பணம் பண்ண போகிறாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பட் அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் தேவையா? முதல் முதல் முதல்ல வந்து அதை தேவசம்னு கொடுக்குறதுக்கு தான் கிராண்டாக பண்ண முடியும். மற்றபடி வந்து நீங்கள் வந்து ஒரு குளத்தங்கரைக்கு போனீங்கன்னா நிறைய ஐயர் இருக்காங்க. ஸோ அது உடம்பு முடியல, என்னால் வந்து அங்கே போய் கொடுக்க முடியலன்றவங்க வீட்டில் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. இது என்னங்க மூதாதையரை நினச்சி அவங்கள வந்து நினச்சி நம்ம கொடுக்குற விஷயம் தானே. ஸோ இதனால் ஒரு நாலு பேருக்கு நன்மை செய்கிறோம். இப்போ நம்ம டெய்லி வந்து ஒருத்தர் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுக்குறோமா? கிடையாது. ஏதோ அன்றைக்கி ஒரு நல்ல நாள், அந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம வந்து அமாவாசைன்ற நாட்களில் வந்து ஒரு நாலு பேர் தானம் பண்ணுறோம். நம்மளால் அவங்க ஒரு சந்தோஷம் அடைகிறாங்கன்றது தான் இதில் உண்மையான விஷயம். பட் இதில் கர்மா விலகும்னா கண்டிப்பாக கர்மா விலகும். உங்கள் பிள்ளைங்க, உங்கள் பேர பிள்ளைங்க, அதுக்கும் பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. இது வழி வழியாக பண்ணும்போது எனக்கு தோஷம் இருந்தால் தான் பண்ணணும், தோஷம் இல்லைன்னா பண்ணக்கூடாதுன்னா கிடையவே கிடையாது. யார் வேணால் பண்ணலாம், பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். எனக்கெல்லாம் வந்து அந்த அமாவாசை வந்து தர்ப்பணம் கொடுத்ததுக்கப்புறம் வந்து அந்த ஸ்பைனில் வந்து பயங்கர வந்து அந்த டென்ஷன் ரிலீஃப் ஆகுது. ஒரு சின்னதாக பெயின் கூட வந்தது. அதை என்னால் உணர முடிஞ்சது. இது நான் சொன்னது மட்டும் இல்லை, எனது குருநாதர் திரு ஜி கே அவர்கள் சொன்னது. அதை வந்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். சில கிளைண்ட்ஸுக்கு சொல்கிறேன் நான், அவங்களுக்கு ஒரு சில தோஷங்கள் இருக்கும்போது இந்த நட்சத்திரம் இருக்கும்போது கண்டிப்பாக இதை பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஜோதிடம் பொய்ன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து பெரிய ஒரு மிராக்கிளாக இருக்கும். நீங்கள் வந்து போய் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். வீட்டில் முதல்ல சந்தோஷம் வருங்க. அது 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 வந்தால் போதும் இல்லையா? எத்தனை பேர் சண்டை போட்டுருக்குறோம், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து பெண்கள் பண்ணலாம். நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்குறது வந்து மற்றவங்களுக்கு உதவுவதற்காகவும், நான் சந்தோஷமாக இருக்கேன், என்னால் நாலு பேர் சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லி நினச்சி மனதார என் மூதாதையருக்காக கொடுக்குறேன்னு சொல்லி மனசார இது கொடுக்கும்போது சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ ஐநூறுரூவா செலவாச்சு, இரநூறுவா செலவாச்சுன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே கொடுக்காதீங்க. அப்படின்னா கொடுக்காதீங்க, ஓகேங்களா? புலம்பாமல் சந்தோஷமாக கொடுங்க. ஆத்ம திருப்தியோட மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு எண்ணத்தோடு கொடுங்க. புலம்பிக்கிட்டு எனக்கு இது போனால் அது கிடைக்கும், அது போனால் இது கிடைக்கும்னா தயவு செய்து இந்த அமாவாசை தர்ப்பணம் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அக்கௌண்டபிலிட்டி ப்ராஃபிட்டபிலிட்டி நினச்சிக்கிட்டு ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது, அது வந்து ஒரு வேஸ்ட்டு. மனதார கொடுங்க, சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.